வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடிஞ்சிச்சு. ஜீன் ஜோசப்புடைய ஃபேமிலி இருக்காங்களே, அவங்க ஃபேமிலியோட ரொம்ப வேதனையில் இருப்பதாக ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடிஞ்சிச்சு. காரணம், சோசியல் மீடியாவில் நிறையா ட்ரோலு மீம்ஸை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு ரொம்ப சோகத்தில் இருக்காங்களாம். ஜீன் ஜோசப்பு கவர்னர்கிட்ட பட்டம் பெற மறுத்தவங்க, தமிழுக்கும் தமிழருக்கும் எதிராக கவர்னர் நடந்துக்கிறாரு, அவர்கிட்ட நான் பட்டம் பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேட்டி கொடுத்தாங்க. அடுத்த ரெண்டாவது நிமிஷமே இவங்க வந்து திமுக பிரமுகருடைய மனைவி, நாகர்கோவில் திமுக மாநகர இணை செயலாளர் ராஜனுடைய மனைவி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நிமிஷமே பயோடேட்டாவையே பாஜகவினர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது போக அண்ணாமலை என்ன தெரியுமா பண்ணிட்டாரு? என்னன்னா, இவங்களுடைய ஹஸ்பண்டு ராஜன் இருக்கார்ல, சில வருடங்களுக்கு முன்பாக அவரை கோழி ராஜன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்லுவாங்க. அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு என்னன்னா, கவர்மெண்ட்டு ஒரு கோவிலுடைய சீரமைப்பு பணிக்காக, புனரமைப்பு பணிக்காக கவர்மெண்ட் ஒதுக்கிய ஃபண்டை இவர் சுருட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, ஸ்கூல் பக்கத்தில் குடிச்சிட்டு மாணவ மாணவியருக்கு தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கூச்சலிடுவார் அப்படின்னும் இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸு, எஸ்பி ஆஃபீஸ்லாம் இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன் இப்போ வரைக்கும் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கலை? மேலும் அந்த கோவிலுக்காக கவர்மெண்ட் அலாட் பண்ணாங்கல்ல ஃபண்டு, அதனுடைய வரவு செலவு விவரங்களை ஏன் கவர்மெண்ட் வெளியிட மறுக்கிறாங்க? ஆர்டிஐலையும் கேட்டு பார்த்தாச்சு, அதை ரிலீஸ் பண்ண மறுக்கிறாங்க. அந்த பணத்தை தான் இவர் சுருட்டிட்டாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை இதையும் வெளியிட்டுட்டாரு. இப்போது இது சமூக வலைதளம் முழுவதும் பேசு பொருளாக மாறி நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறது, மீம் போடுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால இந்த ஃபேமிலியே ரொம்ப சோகத்தில் இருப்பதாக ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடியுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? Supreme court election commission of இந்தியாவுக்கு சமீபத்தில் ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகாரில் நடத்தப்பட்ட சார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 65 லட்சம் பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து எலெக்ஷன் கமிஷன் நீக்கினாங்களே, அந்த 65 லட்சம் பேருடைய விவரங்களை வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணுங்க, வெப்சைட்டில் வெளியிடணும் எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு பிறப்பிச்சாங்க. அதனை ஏற்று எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வெப்சைட்டில் பீகாரில் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட 65 லட்சம் பேர்களுடைய விவரங்களை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? டிஎன்பிஎஸ்சி தொழில்நுட்ப பணிக்கான தேர்வு சமீபத்தில் நடந்திருக்கு. டோட்டல் வேக்கன்சி 1033 காலி பணியிடங்கள், அதற்கு எக்ஸாம் நடந்திருக்கு. 92,509 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க இந்த தேர்வுக்கு. அதில் வெறும் 43,882 பேர் மட்டும்தான் தேர்வு எழுத வந்திருக்காங்களாம்.
பேலன்ஸ் 40,000க்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுதவே வரலையாம். ஆப்சென்ட் எவ்வளோ தெரியுமா? 47.44% ஆப்சென்ட். அந்த தேர்வு எழுதவே வரல. ஸோ இதுதான் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, சமீபத்தில் குரூப் 4 எக்ஸாமினேஷன் நடந்துச்சுல, டிஎன்பிஎஸ்சி நடத்துனாங்களே, அதுவே அந்த தேர்வு எழுதிய லட்சக்கணக்கான கேண்டிடேட்ஸுக்கு பெரும் அதிருப்தியை வந்து ஏற்படுத்துனுச்சு. ஏன்னா சிலபஸ்லேயே இல்லாமல் கேள்விகளை கேட்டு வச்சுருந்தாங்க, இஷ்டத்துக்கு கேள்விகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. குரூப் 4 தரத்தில் கேள்விகள் எழுப்பாமல் ரொம்ப கஷ்டமாக அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு கேள்விகள் இருந்துச்சு. அதில் 10 லட்சத்துக்கும் அதிகமான கேண்டிடேட்ஸு ரீ எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி தொழில்நுட்ப பணிக்கான தேர்வை வச்சுருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி நடத்திய குரூப் 4 எக்ஸாமினேஷன்ல இருந்து டிஎன்பிஎஸ்சி மீதான நம்பகத்தன்மை வந்து குறைஞ்சிருச்சு, கேண்டிடேட்ஸு அதிருப்தி ஆயிட்டாங்க. அதனால தான் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் தான் 47 விழுக்காடு பேர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு தேர்வு எழுத வரல அப்படின்னு இப்போ பாஜகவினர் அதிமுகவினர்லாம் பதிவுகள் போடுறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.